வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கங்கா சமைத்து எடுத்துக்கொண்டு வந்தாள். அனைவரும் ஒன்றாக உட்கார்ந்து சாப்பிட்டனர். சுபாவும் அவளின் அப்பாவும் தயக்கத்துடன் அமர்ந்தார்கள். அப்பா, இப்போதானே சொன்னோம், நாங்களும் உங்களுக்கு ஒரு பொண்ணு மாதிரி தான். உங்க பொண்ணு கையால சமைச்சு உங்க பொண்ணு வீட்டிலேயே சாப்பிட்றதா நினைச்சுக்கோங்க. இனிமே சுபாவும் எங்களுக்கு ஒரு தங்கச்சி தான். அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க வேண்டிய பொறுப்பு இனி எங்களுக்கும் தான் இருக்கு. அவளை பத்தி எதுவும் யோசிக்காம சந்தோஷமா சாப்பிடுங்க என்றாள் ரோஜா. சரிம்மா, அந்த நம்பிக்கையில தான் என் பொண்ணை அழைச்சிக்கிட்டு நீங்க கூப்பிட்ட உடனே உங்க பின்னாடி வந்தேன். நீங்க எல்லாம் நல்லா இருப்பீங்கம்மா, நல்லா இருக்கணும். குழந்தை குட்டின்னு சீரும் சிறப்புமா அமோகமா இருக்கணும் உங்க வாழ்க்கையில என்று கண் கலங்கினார் அவர். இப்படி பேசிக்கொண்டே அனைவரும் ஒன்றாக சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். பிறகு சுபாவின் அப்பா கவலையாக இருப்பதை கண்ட கங்கா, அப்பா இப்படியே உட்கார்ந்து எதை யோசிச்சுட்டு இருக்கீங்க? நடந்து முடிஞ்சதை யோசிச்சு எந்த பலனும் நமக்கு கிடைக்க போறதில்ல. இனிமே என்ன நடக்கணும்னு யோசிப்போம். இப்போ நீங்க ரொம்ப சோர்வா இருக்கீங்க. இதோ அங்க ஒரு கட்டில் இருக்கு, இதோ அங்கே ஒரு கட்டில் இருக்கு, அதுல போய் படுத்துக்கோங்கப்பா என்றாள் அவள். சரிம்மா என்று அவர் அந்த கட்டிலில் போய் படுத்துக்கொண்டார். சுபா இவர்களுடன் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தாள். அக்கா, எனக்கு ஒரு சந்தேகம் என்றாள் ரோஜா. என்னடி சந்தேகம் என்றாள் யமுனா. நீ வார்த்தைக்கு வார்த்தை அவன்கிட்ட உனக்கு குழந்தை இல்ல, ஆண்மை இல்ல, மலட்டு பையன்னு பேசுறியே, நீ எப்படி அவனை பார்த்து அப்படி சொல்ற? நீ தான் கர்ப்பமா இருந்தல்லக்கா, அந்த பிரச்சனையில தானே வீரா உன் கழுத்துல தாலி கட்டினாரு என்று கேட்டாள் ரோஜா. ஆமாண்டி, கர்ப்பமா இருந்தேன், அது என் தலையெழுத்து. நான் அவனை ஆண்மை இல்லை ஆம்பளை இல்லைன்னு சொன்னது குழந்தை இல்லைங்கிறதுக்காக மட்டும் இல்லை. குழந்தை கொடுக்கறதுனால எல்லாரும் ஆம்பளையும் ஆயிட முடியாது. ஒரு பொண்ணை வச்சு குடும்பம் நடத்துற விதத்துல இருக்கு அவனுடைய ஆண்மைத்தன்மை. இவன் அதுக்கு எந்த விதத்திலையும் தகுதியானவன் கிடையாது ரோஜா. அதனாலதான் அப்படி பேசினேன். அந்த வார்த்தையை சொல்ல சொல்ல தானே அவனுக்கு அப்படியே கோபம் கொப்பளிக்குது. என்னை எத்தனை தடவை அந்த வார்த்தையை சொல்லி நோகடிச்சிருப்பான். அவ்வளவு ஏன், நான் குழந்தை உண்டா இருந்தப்ப கூட அந்த குழந்தை என்னோடது இல்லைன்னு கூச்சமே இல்லாம அந்த கோவில்ல வச்சு ஊரு ஜனங்க முன்னாடி சொன்னான். எத்தனை பேர் என்னை கேவலமா பார்த்திருப்பாங்க. அந்த கோபம்தான், அதனாலதான் நானும் அவனை அப்படி சொன்னேன். இதோ ஒன்னும் தெரியாம இருக்கா பாரு, பச்சை மண்ணு. இவளை பார்த்தா அதே வார்த்தையை தானே அவன் சொல்றான். அப்புறம் அவனுக்கு மட்டும் எதுக்கு தயவு தாட்சணையெல்லாம் பார்க்கணும்? அதனாலதான் அவனை கோபப்படுத்தி பார்க்கணும்னு தான் அந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருந்தேன் என்றாள் யமுனா. சுபா, குழந்தை இல்லைன்னு டார்ச்சர் பண்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை தாண்டி அவன் உன்னைய சந்தோஷமா வச்சிருந்தானாமா என்றாள் ரோஜா. என்னக்கா கேக்குறீங்க, சந்தோஷமா? அந்த வார்த்தைக்கு எனக்கு அர்த்தம் தெரியாதுக்கா. கல்யாண வாழ்க்கைனா என்னன்னு கூட தெரியாத எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. எங்க வீட்டுல சொன்னதுனால கழுத்தை நீட்டி தாலியை கட்டிக்கிட்டேன். அதுக்கப்புறம் அவனோட சித்திரவதை நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டே இருந்துச்சு.
சினிமாவில் பார்த்துருக்கேன், பக்கத்து வீட்டுக்காரக்காவை கூட பார்த்துருக்கேன். அவங்க எல்லாம் அன்பா பேசி பொண்டாட்டியை சந்தோஷமா வச்சுக்குவாங்க. இந்த மாதிரி காட்சிகளைத்தான் நான் இங்கே பார்த்துருக்கேன். ஆனால் இவன் இருட்டுற வரைக்கும் ஒரு மாதிரி இருப்பான், இருட்டுனதுக்கப்புறம் ஒரு மாதிரி இருப்பான். அந்த ராத்திரியில் அவன்கிட்ட நான் புலிக்கிட்ட மாட்டின புள்ளிமான் மாதிரி தவிச்சிருக்கேன்க்கா. இந்த இருட்டில் என் விருப்பமே இல்லாமல் என்னைய சீரழிச்சிருக்கான். எனக்கு விருப்பமே இல்லாமல் இருந்தால் கூட அவன் காட்டு மிராண்டி மாதிரி என்னைய கடிச்சு குதறுவான். ஏண்டா இந்த இரவு வந்துச்சுன்னு தோணும். இந்த பகல் அப்படியே நீளாதான்னு கூட தோணும். என் வேதனையை சொல்லியால கூட ஆள் இருக்காது. என்னை அவன் படுத்துற பாட்டில் உடம்பு வலி தாங்க முடியாம துடிப்பேன். கண்டுக்கவே மாட்டான். காலையில எந்திரிச்சு எதுவுமே நடக்காத மாதிரி அவனுக்கு நான் சேவகம் செய்யணும். என் அத்தைக்கு இது புரியும். அவங்க கேட்க வந்தா அவங்களையும் போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டான். ஒரு கட்டத்துக்கு மேல டெய்லியும் சரக்கு அடிச்சுட்டு வந்து என்கிட்ட தகாத முறையில நடந்துக்குவான். ஒரு ஒரு மாதமும் நான் தலைக்கு ஊத்திக்கும் போதெல்லாம் என்னைய மன உளைச்சலுக்கு ஆளாக்குவான். குழந்தை பெற்று தர சொல்லி சித்திரவதை பண்ணுவான். நான் என்னக்கா பண்ணுவேன்? குழந்தை இருந்தா தானே பெற்று கொடுக்க முடியும். எனக்கு தான் குழந்தை உண்டாகவே இல்லையே, நான் எப்படி குழந்தை பெற்று அவனுக்கு கொடுக்க முடியும்? இந்த இருட்டில இருந்து எனக்கு வெளிச்சம் கிடைக்காதான்னு நான் ஏங்கி தவிக்காத நாளே இல்லை. அந்த நாள் இன்னைக்கு தானே என் தலையில எழுதியிருக்கு போல. எப்படியோ இந்த நரகத்துல இருந்து நான் தப்பிச்சிட்டேன். அந்த மிருகத்துக்கிட்ட இருந்தும் நான் தப்பிச்சிட்டேன். இப்போதான்க்கா எனக்கு மனசுல ஏதோ பெரிய விஷயத்த சாதிச்ச மாதிரி சந்தோஷமா இருக்கு. என் மொத்த பாரத்தையும் இறக்கி வச்ச மாதிரி இருக்கு. இதுக்கெல்லாம் உங்களுக்கு தாங்க நான் நன்றி சொல்லணும். ரொம்ப நன்றிக்கா. கூட பிறந்த பிறப்பான்னு இன்னும் என் வாழ்க்கையை நீங்க மீட்டு கொடுத்துருக்கீங்க. நானும் எங்க அப்பாவும் உங்களுக்கு எப்பவுமே நன்றியோட இருப்போம்க்கா என்றாள் சுபா. அந்த பக்கம் படுத்திருந்த சுபாவின் அப்பா மகளின் வார்த்தைகளை கேட்டு தன் பெண்ணின் வாழ்க்கையை தானே சீரழித்து விட்டோமே என்ற குற்ற உணர்ச்சியில் துடிதுடித்து கண்ணீர் வடித்து கொண்டிருந்தார். உணர்ச்சி வசப்படாதே சுபா, உனக்கு இனிமே எல்லாமே நல்லது நடக்கும். நீ ஒன்றும் கவலைப்படாத. சரி சரி, நான் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு. மாமா கிட்ட போயிட்டு உடனே வந்துருவேன்னு தான் சொல்லிட்டு வந்தேன். மாமா வீட்டில் எனக்காக சாப்பிடாம கூட காத்துக்கிட்டு இருப்பார். அப்போ நான் கிளம்பவாக்கா என்றாள் ரோஜா. சரிடி, நீ கிளம்பு. இந்த பொண்ணுக்கு ஏதாவது நல்லது செய் ரோஜா, பாவமா இருக்கா என்றாள் யமுனா. சரி சரிக்கா, நான் பாத்துக்கிறேன், ஒன்றும் கவலைப்படாதீங்க. இன்னைக்கு நைட்டு போய் நான் அவர்கிட்ட பேசிடுறேன் என்று சொல்லிவிட்டு ரோஜா அங்கிருந்து புறப்பட்டாள். ஏமா சுபா, நீயும் போய் கொஞ்ச நேரம் படுத்துக்கோ, நானும் மாத்திரை போட்டுக்கிட்டு படுத்துக்கிறேன் என்றாள் யமுனா. சரிக்கா, நான் இங்கேயே பாய் போட்டு படுத்துக்கிறேன், நீங்க போய் உள்ள படுத்துக்கோங்க என்று சொல்லிவிட்டு சுபா யமுனா இருவரும் சற்று கண்ணயர்ந்தார்கள். ரோஜா வீட்டிற்குள் நுழைந்தாள். தர்மராஜ் ஹாலில் அமர்ந்திருந்தார். என்னம்மா ரோஜா, போயிட்டு உடனே வரேன்னு சொன்ன, இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு, எதுவும் பிரச்சனையா என்றார் தர்மராஜ். ஒரு பிரச்சனையும் இல்லை மாமா.
கொஞ்ச நேரம் அவங்க கூட இருந்துட்டு வரேன், மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை என்றாள் அவள். சரி சரிம்மா, சாப்பிட்டியா என்றார் அவர். சாப்பிட்ட மாமா, நீங்க சாப்பிட்டீங்களா மாமா? ஏன் கொஞ்ச நேரம் படுத்துக்கலாமே, உட்கார்ந்துருக்கீங்க என்றாள் அவள். இல்லம்மா, இப்போதான் வெளியில போயிட்டு வந்தேன், அதான் அப்படியே உட்காந்துட்டேன். இதோ நான் போய் படுத்துக்கிறேம்மா. சரி சரி, நீயும் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கோ என்று சொல்லிவிட்டு அவர் கீழே அமர்ந்து எதையோ யோசித்து கொண்டிருந்தார். ரோஜா அறைக்கு சென்று விட்டாள். எதையோ சாதித்தது போல் சந்தோஷம் அவள் முகமொத்தமும் சந்தோஷத்தில் ஜொலித்தது. அவள் தன் கணவனுக்காக காத்து கொண்டிருந்தாள். ஒரு வழியாக மாலை பொழுதும் எட்டியது. மனோஜ் வீட்டிற்கு வந்துவிட்டான். வந்தவுடன் நேராக அவன் அறைக்கு சென்றான். அங்கே ரோஜா அவனுக்காக காத்து கொண்டிருந்தாள். கதவை திறந்த மனோஜை பார்த்தவுடன் துள்ளி குதித்து வந்து அவனை கட்டி அணைத்தாள். அத்தான், ரொம்ப thanks தான் என்றாள் ரோஜா. என்னடி பொண்டாட்டி இவ்வளவு சந்தோஷமா இருக்க, எனக்காகவே காத்துக்கிட்டு இருந்த மாதிரி இருக்க, என்ன விஷயம் என்றான் அவன். விஷயம் என்னன்னு உங்களுக்கு தெரியாதா? இந்த சந்தோஷம் எல்லாம் உங்களால தான். ரொம்ப thanks அத்தான், நிஜமாவே ரொம்ப பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. ஒரு பொண்ணோட வாழ்க்கையை காப்பாத்திருக்கீங்க. இந்த புண்ணியம் எல்லாமே நம்ம குழந்தைக்கு தான் என்றாள் அவள் சந்தோஷமாக. என்னடி விஷயம் என்னன்னு சொல்லாமலேயே ஏதேதோ பேசுற? ஓ, அந்த சுபா பொண்ணு விஷயத்தை பத்தி சொல்றியா என்றான் மனோஜ். அசால்ட்டா சொல்றீங்க, அதே விஷயம்தான். அந்த பொண்ணு ரொம்ப பாவங்க. அவங்க அப்பாவை பார்த்தா அதை விட ரொம்ப பாவமா இருக்காரு. ரெண்டு பேரையும் நாங்க அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டோம். சஞ்சய் அண்ணா தான் அங்க வந்தாங்க. நீங்க அனுப்பி விட்டதா சொன்னாரு. ரொம்ப பெரிய உதவி செஞ்சாரு தான் என்றாள் அவள். ஆமா தான், இந்த சஞ்சய் யாருன்னு எனக்கு தெரியவே இல்லையே. கல்யாணத்துக்கும் வந்த மாதிரி தெரியல. உங்களுக்கு சரவணனை மட்டும்தான் ஃப்ரெண்டுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இவரும் உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு நினைக்கிறேன், அப்படித்தானே? இவரை பத்தி நீங்க எதுவும் பேசினதே இல்லையே, சொன்னதும் இல்லை. இவ்வளவு நாள் அவர் எங்கே இருந்தாரு என்றாள் ரோஜா. அவன் இங்க இல்ல ரோஜா, எத்தனை நாளும் அவன் இங்க வேலை பார்க்க பிடிக்காம டிரான்ஸ்ஃபர் ஆகி வெளியூருக்கு போய் வேலை பார்த்துட்டு இருந்தான். இப்போ மறுபடியும் இங்க வந்துட்டான் என்றான் மனோஜ். வெளியூர்ல போய் வேலை பார்த்தாரா? ஏன், ஏதாவது பிரச்சனையா என்றாள் ரோஜா. பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இல்லை, சஞ்சயும் என் ஃப்ரெண்டு தான். இப்போதான் நான் சரவணா அவன் மூணு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் சரவணனுக்கு முன்னாடியே எனக்கு சஞ்சய் தான் ஃப்ரெண்டு. ஒரு கட்டத்துக்கு மேலே நான் ஃபாரின் போயிட்டேன். ஆனால் எனக்கும் சரவணனுக்கு முன்னாடியே அவன் லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டான். அவன் இங்கே காலேஜில் படிக்கும்போது கூட படித்த பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டான். கல்யாணம் ஆகி இப்போ அவனுக்கு ஒரு குழந்தை கூட இருக்கு என்றான் மனோஜ். குழந்தை இருக்கா அவருக்கா? பார்த்தா அப்படி தெரியவே இல்லை என்றாள் ரோஜா. பார்த்தா எப்படிடி தெரியும், குழந்தை வீட்டில் இருக்கும் என்றான் மனோஜ். அத்தான் சிரிச்சிட்டேன் உங்க காமெடிக்கு, நீங்க மேல சொல்லுங்க என்றாள் ரோஜா. ஒன்றும் இல்லை ரோஜா, அவன் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால அவங்க வீட்டில் யாருக்கும் அந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லை. அந்த பொண்ணு ஓடி வந்து தான் அவனை கல்யாணம் பண்ணிக்கிச்சு.
கன்சீவாக இருந்த நேரத்தில் கூட அந்த பொண்ணை கூட இருந்து பார்த்துக்க யாரும் இல்லை. பிரசவத்தில் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அந்த பொண்ணு இறந்து போயிட்டா. இவன் தான் அதுக்கப்புறம் அந்த குழந்தைய வளர்க்குறான். இவனோட தூரத்து சொந்தத்தில் பாட்டி ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க தான் அந்த குழந்தைய வளர்த்தாங்க. இப்போது அந்த குழந்தை கொஞ்சம் பெருசாயிட்டா. அந்த பாட்டிக்கு ரொம்ப வயசாயிடுச்சு. அவன் மனைவியோட இங்கே வாழ்ந்ததுனால அந்த வீட்டில் இருக்க பிடிக்காம தான் அவன் டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வெளியூர் போனான். இப்போ மறுபடியும் அதே வீட்டுக்கு வந்துட்டான். பாவம், அந்த குழந்தைய வளர்க்குறது தான் கஷ்டம். பெண் குழந்தை வேற. நாங்கள் கூட எத்தனையோ தடவை சொல்லி பார்த்துட்டோம், நீ ஒரு கல்யாணம் பண்ணிக்கூடான்னு. அவன் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணினதுனால அந்த பொண்ணு அவனால் மறக்கவே முடியல ரோஜா. அவன் ஞாபகமாகவே வாழ்ந்துக்கிட்டு இருக்கான் என்றான் மனோஜ். அப்படியா? பாவம் இல்லைங்க, அவரும் அந்த குழந்தையும் அதே மாதிரி நமக்கு நடந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க தான் என்றாள் ரோஜா. என்ன பேசுற, வாயை மூடு ரோஜா என்றான் மனோஜ். சும்மா ஒரு பேச்சுக்கு கேட்டேன், அப்படியே நடந்து விடுமா என்ன என்றாள் ரோஜா. அது நடக்குது நடக்கல, இந்த மாதிரி முட்டாள்தனமா பேசுறத இதோட நிறுத்து என்றான் மனோஜ். சரி சரி பேசல, இருந்தாலும் அந்த சஞ்சய் அண்ணா பாவம் இல்ல, நீங்க ஒன்று செய்றீங்களா? அந்த அண்ணாவை குழந்தைய கூட்டிட்டு நம்ம வீட்டுக்கு வர சொல்றீங்களா லீவுக்கு? நானும் அந்த குழந்தை கூட கொஞ்ச நேரம் செலவு பண்ணுவேன்ல. நம்மளும் அந்த குழந்தைக்கு சொந்தம்னு சொல்லி வளர்த்தா அந்த குழந்தைக்கும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்குல்ல தான். தனியா தானே இருக்கா, அதனால சொன்னேன். ஏதாவது தப்பா இருந்தா மன்னிச்சுக்கோங்க தான் என்றாள் ரோஜா. நான் ஏன் தப்பா நினைக்க போறேன்? தனிமையை உணர்ந்து வளர்ந்தவங்க தானே நம்ம எல்லாம். அம்மா இல்லாம வளர்ந்தவங்க, நமக்கு தெரியாத அந்த வழி என்னன்னு என்றான். அப்போ கூட்டிட்டு வர சொல்றீங்களா இந்த வீக்கெண்ட் என்றாள் ரோஜா. பாக்குற ரோஜா, அவன் வருவானான்னு தெரியல, இருந்தாலும் சொல்லி பாக்குறேன். சரி சரி, நீ போன விஷயம் என்னாச்சு அதை சொல்லு என்றான் ஆர்வமாக மனோஜ். அதான் தான் நாங்கள் ரோட்ல போயிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி பிரச்சனை நடந்துச்சா, உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லி முடிச்சதுக்கப்புறம் சண்டை ரொம்ப பெருசாக முத்திடுச்சு. யமுனாக்காவை வயிற்றுல எட்டி உதைக்க போனான். அப்போதான் கரெக்டாக சஞ்சய் அங்கே வந்துட்டாங்க. அவனை தூக்கி ஜீப்பில் போட்டுட்டு மகளிர் காவல் நிலையத்தில் வந்து அந்த பொண்ணு சுப்பாவை கம்ப்ளைண்ட் பண்ண சொன்னாங்க. அப்புறம் நானே அந்த பொண்ணையும் அவங்க அப்பாவையும் கூட்டிகிட்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லிட்டு அப்படியே கொண்டு போய் யமுனாக்கா வீட்டில் விட்டுட்டு வந்துட்டேன் என்றாள் ரோஜா. ஏன் ரோஜா இங்கே கூட்டிட்டு வரல? ஏன் யமுனா அண்ணி வீட்டில் விட்டுட்டு வந்த? அவங்க ரெண்டு பேரும் தனியாக இருக்காங்க, அதுவே சின்ன வீடு, நம்ம வீடு தான் இவ்வளவு பெருசா இருக்குல்ல, இங்கேயே கூட்டிட்டு வந்திருக்கலாமே என்றான் மனோஜ். கூட்டிட்டு வந்து இருக்கலாம் தாங்க, ஆனா மாமா ஏதாவது நினைச்சுக்கிட்டாருன்னா நமக்கு தேவையில்லாத பிரச்சனையில தலையிட்டு தேவையில்லாத விஷயத்த நான் பண்றேன்னு அவர் என்னைய தப்பா புரிஞ்சுக்கிட்டாருன்னா என்ன பண்றது? அதனால தான் பயந்துக்கிட்டு இங்கே கூட்டிட்டு வரல தான், மற்றபடி கூட்டிட்டு வரக்கூடாதுன்னுலாம் ஒன்றும் இல்லை என்றாள் ரோஜா.
சரி சரி, ஆனா அப்பா அப்படியெல்லாம் நினைக்கிற ஆள் இல்லை ரோஜா. யாருக்கு கஷ்டம்னு சொன்னாலும் ஓடி போய் முன்னாடி உதவி செய்கிறவர் தான் அவரு. நீ அவரை பத்தி பயப்பட வேண்டாம். யாருக்கு என்ன உதவி வேணும்னாலும் இனிமே நீ அப்பா கிட்டேயே சொல்லலாம், அவரே செய்வார் என்றான் அவன். சரி சரிங்க, இனிமே பார்த்துக்கிறேன். ஆனா இப்போ அந்த பொண்ணுக்குன்னு ஒரு வீடு பார்க்கணும் தான். அப்புறம் அவங்க அப்பாவுக்கு ஒரு வேலையும் அவங்க அப்பாவுக்கு ஒரு வேலையும் அந்த பொண்ணுக்கு ஒரு வேலையும் நம்ம கம்பெனியில் கொடுக்கறதா சொல்லியிருக்கேன். நீங்கள் தான் ஏதாவது வேலை போட்டு கொடுக்கணும். அவங்க வாழ்க்கை நடத்துகிற அளவுக்கு சம்பளம் கொடுத்தா போதும். அவங்க தேவையை அவங்களே பூர்த்தி செஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்து சேர்த்து கொடுக்கறது உங்களோட இஷ்டம். ஒரு பொண்ணாக பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கத்தான், நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன் என்றாள் ரோஜா. எல்லாம் புரியுதுடி, நீ சொல்றதுக்கு முன்னாடியே நானே அதை செய்யலான்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். அந்த பொண்ணு சொந்த காலில் நின்று சுயமாக சம்பாதிச்சாதான் அவளோட தகுதி என்னன்னு அவளுக்கே புரியும். இப்படி யாரை நம்பியும் இருக்கக்கூடாதுன்னு அவளுக்கு ஒரு பாடம் கிடைக்கும் என்றான் மனோஜ். சரிதான். அப்புறம் யமுனா அக்காவுக்கு அஞ்சு மாசம் ஆயிடுச்சுல்ல, அக்காவுக்கு வளைகாப்பு நடத்தணும். மாமா கிட்ட இதை பத்தி நம்ம பேசிடலாம். நம்ம தானே எல்லா சீரும் செய்யணும்னு மாமா சொல்லியிருந்தார்ல, கிராண்டா மண்டபத்துல நடத்திடலாம். இதுதான் எங்க வீட்டுல நடக்க போற முதல் வளைகாப்பு என்றாள் ரோஜா. ஏன் ரோஜா அப்படி சொல்ற? இது என்ன முதல் வளைகாப்பு? கங்கா அன்னைக்கு தான் ஒரு பையன் இருக்கானே, அப்போ வளைகாப்பு பண்ணியிருப்பீங்க தானே என்றான். ஆமா தான் இருக்கான். ஆனா இப்போதானே அக்கா எங்க கூட இருக்காங்க. அப்போல்லாம் அவங்க வசதியான வீட்டுல வாழ்ந்ததுனால எங்களை ஒரு ஆசைக்கு கூட பார்க்க வர சொல்ல மாட்டாங்க. அக்காவுக்கும் மனசுக்குள்ள ஆசை இருக்கும், ஆனா வெளியில சொல்ல மாட்டாங்க. அவங்க நாங்க அக்காவுக்கு வளைகாப்பு பண்றதுக்கு சம்மதிக்கவே இல்லை தான். அவங்க குடும்ப வழக்கப்படி ஒன்பதாவது மாதத்துல தான் வளைகாப்பு பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. நாங்களும் எங்களால முடிஞ்சதை ரெடி பண்ணிட்டு வளைகாப்பு பண்ணிடலான்னு ரெடியா இருந்தப்போ வளைகாப்புக்கு முன்னாடியே அக்காவுக்கு குழந்தை பிறந்துடுச்சு. அப்புறம் என்னத்தை வளைகாப்பு பண்றது? குழந்தைய போய் அந்த ஹாஸ்பிட்டல்ல பார்த்ததோட சரி. அந்த பேர் வைக்கிற ஃபங்க்ஷனுக்கு கூட எங்களையெல்லாம் கூப்பிடல. அவங்க எங்களையெல்லாம் மதிக்கவே மாட்டாங்க. எங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமாவே இருக்கோம். ஒன்னா பிறந்ததோட சரி, விவரம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஒன்னா சேர்ந்து நாங்கள் வாழவே இல்லை. அம்மா இறப்புக்கு அப்புறம் தான் எல்லாரும் சேர்ந்து ஒன்னா இருக்கோம். இந்த ஒரு விஷயத்துக்காக தான் அம்மா ஆசைப்பட்டாங்க. ஆனா இப்போ அதை பார்க்கறதுக்கு அம்மா இல்லை என்று வருந்தினாள் ரோஜா. ஏய் ரோஜா என்று அவளை கட்டி அணைத்து தலையை வருடி அவள் நெற்றியில் முத்தமிட்டான். இனிமேல் நீ எதுக்கும் கவலைப்படக்கூடாது, சந்தோஷமா இருக்கணும் சரியா? அத்தை இல்லைன்னு நினைச்சு ஃபீல் பண்ணாத. அதனாலதான் அத்தை உனக்காக என்னைய விட்டுட்டு போயிருக்காங்கன்னு நினைச்சுக்கோ என்றான் மனோஜ். ரொம்ப thanks அத்தா, எனக்கும் அப்படித்தான் தோணுது என்றாள் ரோஜா. சரி சரி வா, வளைகாப்புக்கு உண்டான வேலை என்னன்னு நம்ம அப்பா கிட்ட பேசலாம். இப்போ நான் குளிச்சுட்டு வரேன். இன்னைக்கு நைட்டு ஒரு கச்சேரி நடத்தலாமா? ரெடியா இருக்கியா பொண்டாட்டி? ரொம்ப ஹாப்பியா வேற இருக்க போல. ஆட்டத்தை ஆரம்பிக்கலாமா என்றான் அவன்.
யாருக்கு என்ன நடந்தாலும் சரியத்தான், உங்க வேலையில நீங்க ரொம்ப கண்ணும் கருத்துமா தான் இருக்கீங்க. சரி சரி போய் குளிச்சுட்டு வாங்க, நான் உங்களுக்கு டீ போட்டு எடுத்துட்டு வரேன் என்றாள் ரோஜா. டீ வேண்டாம் என்றான் அவன். வேற என்ன வேணுமா அத்தானுக்கு என்றாள் ரோஜா. ஏன் எனக்கு என்ன கொடுக்கணும்னு உனக்கு தெரியாதா என்றான் மனோஜ். நைட்டு பால் சம்போட வரணுமா என்றாள் ரோஜா. கள்ளி கரெக்டா புரிஞ்சுக்குவ என்றான் மனோஜ். போதும் குளிச்சுட்டு வாங்க, நான் உங்களுக்கு டீ போட்டு எடுத்து வைக்கிறேன் என்று சொல்லிவிட்டு ரோஜா கீழே இறங்கி சென்றாள். அடுத்து யமுனாவின் வளைகாப்பு கொண்டாட்டம் தான். என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். இந்த கதையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களை நம்பி தான் நான் கதை போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனா நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. உங்கள் அன்பையும் ஆதரவையும் எப்பொழுதும் எனக்கு கொடுங்கள். நன்றி.